ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய மாம்பழ மட்கா குல்ஃபி தாங்க. வெயில் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. பிள்ளைங்க வந்து பொழுதன்னைக்கு ஐஸ் கொடு ஐஸ்கிரீம் கொடுன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. நம்மளால் வந்து கடையில் டெய்லியுமே காசு கொடுத்து வாங்க முடியாது. அதனால் இப்போ வீட்டிலேயே நம்ம சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நல்ல மாம்பழ சீசன், அதனால் மாம்பழம் வச்சு நம்ம மட்கா குல்ஃபி நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குல்ஃபி செய்கிறதுக்கு நம்ம மாம்பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து பெரிய மாம்பழமாக ஒரு மாம்பழம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் சின்னதாக எடுத்திங்கன்னா ரெண்டு பழம் எடுத்துக்கோங்க. பழம் வந்து நல்லா இனிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. புளிப்பான பழம் எடுத்துட்டிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். அதனால் பழம் சாப்பிட்டு செக் பண்ணிக்கோங்க. நல்ல இனிப்பான பழமாக இருக்கணும். இப்போ இது போல் கத்தி வச்சு கீரல் போட்டுட்டு ஒரு கரண்டி ஸ்பூன் வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பழத்தோட சதைகளை பூரா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்துலேயும் சதையெல்லாம் வலிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரைக்க வேண்டிய பழத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பழத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன், நம்ம வந்து மேலே குல்ஃபியில் போடுறதுக்காக. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாம்பழத்தில் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. பழத்தில் ஏற்கனவே இனிப்பு இருக்கும், உங்களுக்கு தேவைக்கு தகுந்தளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு இனிப்பு சேர்த்துருக்குறேன். இது கூட ஒரு பத்து பாதாமும் பத்து முந்திரியும் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ பாதாமை வந்து நம்ம தோல் உரித்து எடுத்துக்கிறலாம். பாதாமை தோல் உரிச்சாச்சு, அதே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். முந்திரி நல்லா ஊற வச்சு வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். இது கூட நல்ல ரிச்சான டேஸ்ட்டு கிடைக்கும். நல்ல இனிப்பாக இருக்கிறதுக்காக மில்க் மேடு வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட வந்து ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஐஸ்கிரீம் வந்து நல்லா க்ரீமியாக கிடைக்கும். அதனால் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஒரு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு கப் அளவுக்கு நான் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் பால் சேர்த்துருக்கேன். இதை நல்லா நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள், திக்காக இருக்குது. இது கூட இன்னும் கொஞ்சம் பால் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா நிறுத்தி நிறுத்தி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டோம் பாருங்கள், நமக்கு வந்து ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம அப்படியே ஐஸ்கிரீம் பாக்ஸ்லேயும் போட்டு ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். நான் வந்து குல்ஃபி பாட்டில் தான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த பாட்டில் நம்ம முக்கால் அளவுக்கு இது எல்லாத்தையும் ஊற்றி வச்சிடலாம்.
இப்போ இது மேலேயே பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மாம்பழ பீஸ் குட்டி குட்டியாக, அதையும் வச்சிடலாம். நம்ம மாம்பழத்தோடு கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே நமக்கு நட்ஸ் என்னென்ன தேவையோ நட்ஸ் எல்லாமே குட்டி குட்டியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கிறலாம். இல்லை கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணியும் சேர்த்துக்கிறலாம். நான் வந்து பாதாமும் முந்திரியும் கொஞ்சம் கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணி எடுத்துருக்கோம். நீங்கள் வேணும்னா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது மேலே நட்ஸு மாம்பழம் எல்லாம் சேர்த்தாச்சு. நமக்கு வந்து குல்ஃபி ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ணணும். இதை ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு பாயில் பேப்பர் இருந்தால் சுற்றிக்கோங்க இந்த பாட் மேலே, இல்லை ஏதாவது மூடி இருந்தால் கூட போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து பிரியாணி கவர் இருந்துச்சு, அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு இது மேலே ரப்பர் பேண்டு போட்டு இது போல் செட் பண்ணிக்கலாம். நல்லா ரப்பர் பேண்டு போட்டு டைட்டாக மூடி வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பாக்ஸுக்குள்ளே எடுத்து அடுக்கி வச்சுட்டு நான் ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். ஏன்னா சில டைம் ஒட்டிக்கிச்சுன்னா எடுக்கும்போது கஷ்டமாக இருக்கும். அதனால் இது போல் பிளாஸ்டிக் பாக்ஸில் அடுக்கிட்டு ஃப்ரீசரில் ஒரு ஆறு மணி நேரம் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். அப்படியே தூக்கி ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்திருக்கோம். நமக்கு வந்து குல்ஃபி ரெடியாக இருக்கான்னு பார்ப்போம். அவ்வளோதாங்க, குல்ஃபி நல்லா சூப்பராக செட் ஆகிருக்குது பாருங்கள். நம்ம நல்ல இனிப்பான மாம்பழம், மில்க் மெய்டு, அப்புறம் ஃப்ரெஷ் க்ரீம், நட்ஸு இதெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால நம்ம கடையில் வாங்குகிற குல்ஃபியை விட செம்ம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு பிடிச்ச மாதிரி எப்போவும் செஞ்சுக்கிட்டு இருந்தால் போதுமா? கொஞ்சம் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கணும் இல்லையா? நல்ல வெயிலில் லீவில் இருக்கிறாங்க பசங்க, அப்போ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தா தான் அவங்களும் குஷியாக இருப்பாங்க. நம்ம சொல்கிற வேலையெல்லாம் செய்வாங்க. இது வந்து செலவுமே ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. பாருங்கள், எடுத்து காமிக்கிற பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. செம்மையாக இருக்குது இல்லையா? நம்ம வீட்லேயே சுலபமாக செஞ்சுட்டோம் பார்த்தீங்களா? கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.